அதுன்னு பார்க்குறீங்களா? புளிசாத பவுடர். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் இல்லை நம்ம தேவையான அளவு சூடு பண்ணிவிட்டு, சூடான சாதத்தை போட்டு இந்த பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டு கிளறி எடுத்து வச்சிட்டோம்னா போதும். செம டேஸ்ட்டான புளி சாதம். என் பிள்ளைக்கு ஃபாரினில் இருக்கும்போது அமுச்சு விட்டது. இப்போ திரும்பியும் இப்போ இன்றைக்கி என் பிள்ளைக்கு தான் இப்போ பேக் பண்ணேன். இதே வேலையாக தான் இருக்குது. அப்புறம் என் மச்சான் அவிக்கு, அவளுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அவள் இன்னும் ஒரு 10 டேஸ் தான், ஜூலை 7 கிளம்பிடுவா. அவளுக்கு அடுத்து பேக் பண்ணணும் இது மாதிரி. இது நல்லாயிருக்கும். சாதம் மட்டும் சூடாக வச்சுட்டு, ஏன்னா பசங்க வெளியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்களுக்கு இது வந்து ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா சில பசங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காது. அந்த டயத்தில் ரூமில் சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த இதில் ஒரு ஸ்பூனு இல்லை 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து போட்டு நம்ம கிளறிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இது பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வயிற்றுக்கும் எந்த வித கெடுதலும் இல்லாத சூப்பரான புளி சாதம் பவுடர்.